அண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நாளிலும் எதை எடுத்தாலும் என்னுடைய தொழிலின் நஷ்டம் எதை எடுத்தாலும் ஒரு வெற்றி பெற முடியாத சூழ்நிலை எங்கே போனாலும் ஏன் நிலல் ஏன் கூட தான் வருது நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு நான் உன்னை ஆசிர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன் நீ எதையெல்லாம் விதைத்தாயோ அதையெல்லாம் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தினால் ஆண்டவர் உன்னை நிரப்பும்படியாய் கடந்து வந்திருக்கிறார் இந்த நாட்கள் எதையெல்லாம் இழந்து போனாயோ அதையெல்லாம் நூறு மடங்காய் திருப்பி கொண்டு இருக்கிற ஒரு ஆசிர்வாதங்களாய் கடந்து வந்திருக்கிறாய் வாசிக்கிறேன் கேளுங்க ஆதி அகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான் கர்த்தர் அவனை ஆசிர்வதித்தினால் அந்த வருஷம் நூறு மடங்கு பலனடைந்தான் கர்த்தர் அவனை ஆசிர்வதிக்க ஆரம்பித்து விட்டார் அது நிமித்தம் அவன் நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான் ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே கர்த்தருனை ஆசிர்வதிக்க ஆரம்பித்து விட்டார் கர்த்தருனை ஆசிர்வதிக்க ஆரம்பித்து விட்டார் இந்த நாளிலிருந்து நீ நூறு மடங்கு பலனை பெற்று கொள்ளப் போகிறார் பஞ்சத்தின் காலம் அந்த காலகட்டத்தில் அங்கு நிறைய பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிற ஒரு சூழ்நிலையில் ஈசாக்கு அங்கே விதை விதைக்கிறான் நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொள்கிறான் இந்த நாட்களிலும் உடைய குடும்பத்திலும் தரித்திரம் தாண்டவமாடி கொண்டிருக்கிறதா இந்த நாளிலே நான் என்ன செய்கிறது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறாயா தெய்வனுடைய பாதத்தில் ஜபித்த காரியத்திற்கு பதில் வரவில்லை என்று சொல்லி எதிர்நோக்கி காத்திருக்கிறாயா ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார் நான் உன்னை நூறு மடங்கு ஆசீர்வாதத்தினால் நிரப்ப போய்கிறேன் அந்த நூறு மடங்கு ஆசீர்வாதம் உன் குடும்பத்திற்குளாய் உன் பிள்ளைகளுக்குளாய் கடந்து வரப் போகிறது ஏன் சோர்ந்து போயிருக்கிற அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறபடினாலே இந்த நாளிலே அந்த ஆசீர்வாதம் உன் குடும்பத்திற்களாய் கடந்து வரப்போகிறது எதையெல்லாம் இழந்து போனேன்னு சொல்லி நினைக்கிறாயோ எதெல்லாம் என் கை மீறி போயிட்டு இதுக்கு மேலே என்னால் ஒண்ணும் செய்ய முடியாது நினைக்கிறாயோ பஞ்ச காலத்தை போல நான் வறுமையில் சொல்லி நினைக்கிறாயோ நீ செய்கிற சின்ன காரியத்தை கூட கர்த்தர் ஆசீர்வதித்து நூறு மடங்கு ஆசீர்வாதம் கொடுக்க போயிடிறார் பிரியமான சகோதரனே சகோதரியே இந்த நாளில் ஒரு அருமையான வார்த்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் நூறு மடங்கு பலன் நூறு மடங்கு ஆசீர்வாதம் உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வருகிறது நீ பிரயாசப்பட்டதுக்குரிய பலன் நூறு மடங்காய் ஆண்டு கொடுக்க போயிறார் கண்களை மூடி வைப்போம் அன்புள்ள ஆண்டு இந்த நாளில் ஆண்டவர அப்பா நீர் ஆசிர்வதிக்க ஆரம்பித்து விட்டு பிள்ளைங்களை அந்த ஆசீர்வாதம் நூறு மடங்காய் பெருக போயிர ஆண்டு நூறு மடங்கு ஆசீர்வாதத்தினால் உங்களுடைய பிள்ளைகளை நிரப்பி நீர் ஆளுகை செய்ய போறீங்க அதற்காய் நன்றி செலுத்துற ஆண்டு ஆச்சரியமாய் அவர்களை நூறு மடங்காய் ஆசீர்வதித்து நீர் கனப்படுத்த போறீங்க இதனால என்ன எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறாங்களோ அந்த காரியத்தில் நீர் ஆசீர்வதித்து ஆச்சரியமாய் நீர் அவர்களை வழிநடத்துங்க நடத்துங்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே ஆமே